வாசற்படிக்கு நேர் எதிரே இன்னொரு படி. அந்த படியின் வழியாக சமையலறைக்கும் சமையலறை வழியாக கொல்லைப்புறத்துக்கும் போய்விட முடியும். இங்கிருந்து பார்த்தாலே கொல்லைப்புறத்தின் விளக்கொளி தெரிகிறது. கொல்லைப்புறத்தில் வேட்டிகளும் புடவைகளும் மேல் துண்டுகளும் உலர்த்தப்பட்டிருந்ததையும் இங்கிருந்தே பார்க்க முடிந்தது. வீட்டு வாசலுக்கு அகலமான மரக்கதவும் நிலைப்படியில் கஜலட்சுமி உருவமும் இரண்டு பக்கமும் கந்தவர்கள், அன்னப்பட்சி, குத்துவிளக்கு என்று மங்கள சின்னங்களும் செதுக்கப்பட்டிருந்தன. கதவு குமிழ்களில் தந்த உருளைகள் பொருத்தப்பட்டிருந்தன. கதவுக்கப்பால் இரண்டு பக்கமும் மூன்று மூன்று தூண்களோடு கூடிய அகலமான திண்ணைகள். திண்ணை தூண்களின் மேல் பக்கம் பித்தளையால் பட்டை போடப்பட்டிருந்தது. திண்ணையில் வழிப்போக்கர்கள் சிலர் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். Udaiyar முழு கதையை தெரிந்து கொள்ள To Knowledge சேனல் லிங்கை கிளிக் செய்யவும்.